Hi friends, welcome to Rajini Arumugam. Coolie படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக இப்போ பேங்காங்கில் நடந்து முடிஞ்சிச்சு. தலைவரை வந்து ஷூட்டிங்கை முடிச்சுட்டு சென்னைக்கு வந்துட்டார். அவருடைய சீன்ஸ் எல்லாம் வந்து அப்படியே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சென்னையில் மட்டும் ஒரு சீன் வந்து தலைவரை வச்சு எடுக்கிறாங்க. ஸோ அது முடிஞ்சிச்சுன்னா தலைவரோட போர்ஷன் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். அடுத்து வந்து பேஜ் ஒர்க்கு தான். சரி, அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தாலும் கூலி படத்தோட ரிலீஸ் எப்போ அப்படிங்கிற கேள்வி தான் ரசிகர்கள் மனதில் ஓடிக்கிட்டு இருக்கு. படம் ரிலீஸ் சம்மந்தமாக சோசியல் மீடியாவில் வந்து ரெண்டு விதமான செய்திகள் வந்து உலா வந்துட்டுருக்கு. அது என்னடான்னா, கூலி படத்தை வந்து ஜூலை மாதம் ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு ஒரு தகவல், இல்லை இல்லை படம் வந்து ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு இன்னொரு தகவல். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் வந்து பிளானிங் இல்லாமல் பண்ண மாட்டாங்க. கூலி படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையெல்லாம் முடிஞ்சு படத்தோட டீசர் வெளியிடும் போது தான் வந்து படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து அறிவிப்பாங்க. ஸோ டீசர் வந்து அநேகமாக வந்து ஏப்ரல் மாதம் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இது பற்றின எண்ணத்தை உங்கள் கமெண்ட்ஸ் பதிவில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.